Assalamu alaikum. Islam for kids.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் தான் இந்த திருக்குர்ஆன் ஷரீஃப். இந்த திருக்குர்ஆன் ஷரீஃபில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களும், ஏன் ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இது அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி மாதிரி. இதுலேருந்து குழந்தைகளாகிய நம் புரிஞ்சிக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறத மட்டும் இல்லை பிள்ளைங்களா, அதை நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்த்து இன்ஷா அல்லாஹ் நாமளும் திருக்குர்ஆன் ஷரீஃப் காட்டின வழியில் வாழ கற்றுக்கலாம். எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. Very good. திருக்குர்ஆன் ஷரீஃப் நம்ம எப்படி சாப்டர்ஸாக படிக்கிறோமோ அந்த மாதிரி நிறைய சாப்டர்ஸாக டிவைட் ஆகிருக்கு. இந்த சாப்டர்ஸை நம்ம சூறாக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூரா சூரா நம்பர் ஒன் not five, நூற்றி ஐந்தாவது சூரா சூரத்துல் ஃபீல் தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு சூறாவையும் முடிந்த அளவுக்கு கதை வடிவத்தில், அதாவது குழந்தைகளுக்கு எளிதாக புரிகிற மாதிரியான கதை வடிவத்தில் கொண்டு வர முயற்சி செஞ்சுருக்கோம். சரி வாங்க, சூரத்துல் ஃபீல்ல அல்லாஹ் தாலா நமக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சூரத்துல் ஃபில் யானைகளுக்கும் பறவைகளுக்கும் நடுவில் நடந்த ஒரு போர், ஒரு வார் மாதிரி அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்த சூறால யானைகளுக்கும் பறவைகளுக்கும் நடந்த ஒரு சண்டையை பற்றி தான் அல்லாஹு தாலா பேசியிருக்கா. அது என்னன்னு தெளிவாக விரிவாக பார்க்கலாமா? யமன் அப்படிங்கிற நாட்டில் ஒரு அரசன் இருந்தாங்க. அவங்க பேரு அப்ரஹா. அந்த அரசனுக்கு தான் தான் பெரியவன் அப்படிங்கிற மிகப்பெரிய இருமாப்பு இருந்துகிட்டே இருந்ததா. அந்த அரசன்கிட்ட எல்லாமே இருந்ததா. மாட மாளிகைகள், கோபுரங்கள், நகைகள், பணம், வைரம், வைடூரியம்னு எல்லாமே இருந்தது. அந்த ம அந்த அரசனுக்கு கீழே வேலை செய்ய அவ்வளவு ஆட்கள் இருந்தாங்க. இருந்தும் அந்த அரசனுக்கு ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருந்ததாம். அது என்ன அப்படின்னா, தன் நாட்டில் இருக்கிற எல்லாருமே, ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சவுதியில் உள்ள மக்கமா நகரத்தில் இருக்கிற காபத்துல்லாவை தான் போய் தரிசிக்கிறாங்க. அந்த காபத்துல்லா மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை நான் என்னுடைய நாட்டில், அதாவது யமன் நாட்டில் உருவாக்க போகிறேன். அப்போ தான் மக்கள் எல்லாரும் என்னுடைய நாட்டை தேடி, என்னுடைய ராஜ்யத்தை தேடி வருவாங்க அப்படின்ற ஒரு யோசனையை யோசிச்சானாம். உடனே அந்த மாதிரி, அதாவது புனித காபத்துல்லாவை விட அழகாக உயர்ந்ததாக நான் ஒரு கட்டிடம் கட்ட போகிறேன். அந்த கட்டிடத்தை புனித ஸ்தலமாக நினச்சி எல்லா உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் என் நாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தன்னுடைய படை வீரர்கள், அதாவது தனக்கு கீழே இருக்கிற மந்திரிகள், படை வீரர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு காபத்துல்லாவை விட அழகாக, இன்னும் உயரமாக, இன்னும் நிறைய நிறைய அழகான பொருட்களை வச்சு ஒரு மாளிகையை எழுப்புங்க அப்படின்னு கட்டளையிட்டாங்களாம்.
அதாவது காபத்துல்லாக்கு போகிற மக்களை தடுத்து அவங்கள யமன் நாட்டில் இந்த அரசன் கட்டுற அந்த மாளிகைக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அரசனுடைய பிளானாக இருந்தது. அரசனின் கட்டளைப்படி யமன் நாட்டில் மிகப்பெரிய ஒரு கோபுரம், ஒரு மாளிகையை கட்டுறாங்க. அந்த மக்கள் சொன்னாங்களாம், இவ்வளவு பெரிய மாளிகையை நாங்கள் யாரும் பார்த்ததே இல்லை அப்படின்னு வரிசையாக நிறைய மக்கள் அந்த மாளிகையை வந்து பார்த்தாங்களாம். அந்த மாளிகை அவ்வளவு உயரமாக வைரம் வைடூரியங்கள் தங்கங்கள்லாம் பதிச்சு வச்சு செஞ்சிருந்தாங்களாம் அந்த அரசனுடைய வேலையாட்கள். அதை பார்த்த மக்கள் எல்லோருமே திகைச்சு போய் நின்னாங்களாம். ஆனால் மக்கள் அந்த இடத்தை ஒரு அழகு பொருள், அதாவது அழகான ஒரு இடமா பார்த்தாங்களே தவிர காபாவிற்கு மாற்றிடமா அதை பார்க்கவே இல்லை. காபத்துல்லாவுக்கு போகிற மக்கள் காபத்துல்லாவுக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. இது இந்த அரசருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னடா நம்ம இவ்வளோ அழகான மாளிகையை கட்டி வச்சு இந்த இந்த மக்கள் வந்து காபத்துல்லாக்கே போகிறாங்களே, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்களாம். அப்போதான் அந்த அரசனுக்கு ஒரு யோசனை வந்ததாம். நாம காபத்துல்லாவை அழிச்சிடலாம், அதாவது காபத்துல்லா இல்லாமல் செஞ்சிடலாம், அப்போ மக்கள் நம்ம இடத்துக்கு தானே வந்தாகணும் அப்படின்ற யோசனையோட தன்னுடைய வேலையாட்கள் தன்னுடைய சிப்பாய்களை கூப்பிட்டு ஒரு படையை ரெடி பண்ணுங்க, நம்ம காபத்துல்லாவை அழிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ராஜா கிட்ட மிகப்பெரிய ஒரு யானை படை இருந்ததா. அந்த யானை படையோட தலைவர் தலைவன் யானையோடைய பெயர் மஹமூத். அந்த யானை சின்ன வயசுலேருந்து அந்த ராஜா தான் வளர்த்து வந்தாங்களாம். அந்த யானை ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்ப தைரியமான யானையாகவும் இருந்ததாம். அப்ரஹாவும் அவங்களுடைய கூட்டத்தினரும் காபத்துல்லாவை அழிக்க படையெடுத்து வராங்க அப்படின்னு காபத்துல்லாவை பராமரிக்கிறவங்களுக்கு தெரிய வருது. அப்போ அங்க இருந்த தலைவர் என்ன சொன்னாங்கன்னா, இது அல்லாஹ்வின் வீடு, அதாவது காபத்துல்லா அல்லாஹ்வின் வீடு, அதை அல்லாஹ் பாதுகாத்துப்பா, நாம பயப்பட தேவையில்லை அப்படின்னு அல்லாஹ்வின் மேல் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்களாம். யானைகளும் படை வீரர்களும் படையெடுத்து வந்துட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம், அதாவது காபத்துல்லாவை நெருங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த யானை படைகள்ல இருந்த யானைகள் எல்லாமே கீழே உட்காந்துடுச்சான், அதாவது மண்டிட்டு உட்காந்துடுச்சான். அதுக்கப்புறம் அந்த யானைகள் நவுறவே இல்லையா. அப்ரஹாவும் அவங்களுடைய படை வீரர்களும் என்னென்னவோ செஞ்சு பார்த்தோம், அந்த யானைகள் நவுறவே இல்லையாம். என்னடா இது, யானை படை நவுறவே மாட்டேங்குதே அப்படின்னு அரசனும் படை வீரர்களும் ரொம்பவே குழப்பி போயிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தூரத்துல பறவைகள் ரக்கையை கொண்டு அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. அதாவது தூரத்துலேருந்து பறவைகள், நிறைய பறவைகள் ஒன்று சேர்ந்து வர மாதிரி சத்தம் கேட்குது.
வானத்தை நோக்கி பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சுதான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பறவைகள் அவங்கள நோக்கி பறந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. அந்த பறவைகளின் பெயர்கள் அபாபீல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பறவைகள் தன்னுடைய வாயிலையும் கால்கள்லையும் நிறைய கற்களை சுமந்துக்கிட்டு வந்து அந்த படை வீரர்கள் மேலே போட்டுச்சான். அந்த படை வீரர்கள் எல்லாருமே நிறைய பேர் அந்த இடத்தை விட்டே ஓடிட்டாங்களாம். மீதம் இருந்தவங்களும் மிகவும் காயம்பட்டு அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்களாம். இந்த மாதிரி தான் அல்லாஹு தாலா யானை படையோடு வந்த ஒரு பெரிய படை கூட்டத்தை பறவைகளை வச்சே விரட்டி அடிச்சிட்டான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வரலாறு, அதாவது இந்த குர்ஆனிய வரலாறு மூலமா நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் பிள்ளைகளா. அந்த யானைகள் உட்கார்ந்தது இல்லையா, அந்த யானைகள் அல்லாஹ்வின் கட்டளையை கேட்டு கூட உட்கார்ந்துருக்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லை, அவ்வளோ பெரிய யானை கூட்டத்தை எப்படி அல்லாஹு தாலா ஒரு சின்ன பறவை கூட்டத்தை வச்சு தோக்கடிச்சான் பார்த்தீங்களா? இன்னொரு விஷயமும் நம்ம இதில் நல்லா புரிஞ்சுக்கணும் பிள்ளைங்களா. காபத்துல்லாங்கிறது அல்லாஹ்வின் வீடு, அதை அல்லாஹு தாலா நிச்சயமா பாதுகாத்துப்பான். அந்த மாதிரி காபத்துல்லாவுக்கு மாற்று இடத்தை யாராலையும் இந்த உலகத்தில் உள்ள யாராலையும் உருவாக்கவே முடியாது. ஒரே காபத்துல்லா தான், புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம இந்த சூறாவின் மூலமா இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவன். அதாவது எவ்வளவுதான் நம்ம பிளான் பண்ணி இதை செய்யணும் இப்படி செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணாலும் அல்லாஹு தாலா ஒன்று நினைச்சா நிச்சயமா அதுபடி தான் நடக்கும். நம்மளுடைய பிளான்களை விட அல்லாஹு தாலாவின் பிளான்கள் எப்பவுமே சிறப்பானதாக தான் இருக்கும். அந்த மாதிரி அல்லாஹு தாலா தன்னை நம்புனவங்களுக்கும் தன்னை தன் மேலே நம்பிக்கை வச்ச எல்லாருக்கும் நிச்சயமா நீதியை தான் வழங்குவான். அது மட்டும் இல்லாமல் வெற்றியை தான் கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அழகான சூறால இந்த சூறால இவ்வளோ விஷயம் பொதிஞ்சிருக்கு பிள்ளைங்களா. இந்த சூறாலேருந்து சில அரபி வார்த்தைகளை இப்போ நாம கற்றுக்கலாம். அல் ஃபீல், ஃபீல் அப்படின்னா யானை, யானை எலிஃபண்ட். தொய்ரன் அப்படின்னா பறவை, பேர்டு. அபாபீல் அப்படின்னா அபாபீல் அப்படின்ற பறவை கூட்டத்தை மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து தொய்ரன் அபாபீல் அப்படின்னா அபாபீல் என்னும் பறவை கூட்டம்னு அர்த்தம். அடுத்து சிஜீல் அப்படின்னா கல் அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட கற்கள் அப்படின்னு அர்த்தம். கஅஸ்ஃபிம் மஅகூல் அப்படின்னா மென்று தின்னப்பட்ட வைக்கல். அதாவது ஒரு பசுமாடு இருக்குது, அது வந்து அங்கே இருக்கிற வைக்கல் எல்லாம் நல்லா சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஒரு இடத்தை தான் நமக்கு சொல்கிறாங்க, மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போல அப்படின்னு.
இப்போ அந்த சூறாவை தஃப்சீரோட பார்த்தா நமக்கு நல்லாவே புரியும். இப்போ நம்ம படித்து பார்ப்போமா? அந்த சூரத்துல் ஃபீலுடைய முதல் ஆயத், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். நபியே, யானை படைக்காரர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்று நீர் பார்க்கவில்லையா? இந்த சூறாவுடைய முதல் ஆயத்துக்கான பொருள் என்ன? நபியே, யானை படைக்காரர்களை உன்னுடைய இறைவன் என்ன செய்தான்னு நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு அல்லாஹால கேட்குற மாதிரி இருக்கு. அடுத்து ரெண்டாவது ஆயத், அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தலீல். அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? அதாவது அவங்க பண்ண பிளான் எல்லாம் அல்லாஹாலா பாழாக்கி விடலையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. இந்த சூறாவுடைய மூன்றாவது ஆயத், வஅர்சல அலைஹிம் த்வைரன் அபாபீல். மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். இதுதான் மூன்றாவது ஆயத்துடைய பொருள். அடுத்த நான்காவது ஆயத், தர்மீஹிம் பிஹிஜாரத்திம் மின் சிஜ்ஜீல். சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன. அதாவது சுடப்பட்ட கற்களை யானைப்படை மீது பறவைகள் எறிந்தன அப்படின்னு இந்த ஆயத் நமக்கு வலியுறுத்துது. ஐந்தாவது ஆயத், கடைசி ஆயத், ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல். அதனால் அவர்கள் மென்று தின்று தின்னப்பட்ட வைக்கோலை போல அவன் ஆக்கிவிட்டான். இப்போ இந்த சூறாவை நீங்கள் எல்லாருமே போய் தர்ஜுமாவோட படித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சூறா மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்பவே எளிதான சூறா. படிக்கும்போதே பொருளை உணர்ந்து படித்தோம் அப்படின்னா அந்த சூறா ஓதும் போதெல்லாம் நமக்கு அந்த வரலாற்று நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். சூரத்துல் ஃபில் நூற்றி ஐந்தாவது சூறாவாக இருக்குது. இந்த சூறாவில் அஞ்சு ஆயத்துகள் இருக்குது. இது மக்கமா நகரத்தில் அருளப்பட்ட சூறா. சரி, இப்போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி. நம்மளுடைய சேனல் கிட்ஸ் சேனல் அப்படிங்கிறதுனால நம்ம கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் இப்போ கேட்க போகிற கேள்வியோட ஆன்சர் அஞ்சு செகண்டில் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு கேட்கிற கேள்வி, சிஜ்ஜீல் அப்படின்னா தமிழ் அர்த்தம் என்ன? சிஜ்ஜீல் அப்படின்னா அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன? இதுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.